அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது, எழுபது, எண்பது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு இரண்டு முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்தியை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. நாட்டில் உள்ள எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் வருமானத்தை கணக்கில் கொள்ளாமல் இந்த காப்பீடு திட்டம் பொருந்தும். இத்திட்டத்தின் கீழ் ஏற்கனவே காப்பீடு வசதி பெற்றிருக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்தில் உள்ள எழுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கு ஆண்டுக்கு கூடுதலாக ரூபாய் ஐந்து லட்சம் காப்பீடு வழங்கப்படும். தனியார் காப்பீடு திட்டங்கள், ஊழியர்களின் மாநில காப்பீடு திட்டங்களில் பயன்பெறும் மூத்த குடிமக்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக அறுபது வயது நிரம்பிய மூத்த குடிமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி அறுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து சீனியர் சிட்டிசன்களுக்கும் உதவும் வகையில் one four five six seven என்ற கைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் தொடர்பு கொண்டு பேசினால் நமக்கு என்ன குறை என்று அதில் கேட்பார்கள். வயதானவர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் பராமரிப்பதில் ஏதேனும் குறை இருக்கிறதா, மருத்துவ ரீதியான பிரச்சனை உள்ளதா, ஓய்வூதியம் பெறுவதற்கான ஏதாவது தடை உள்ளதா மற்றும் வங்கி சம்பந்தப்பட்ட நிர்வாகம் ஏதாவது குறை இருப்பின் கூறுங்கள் என்று கேட்பார்கள். மேலும் மூத்த குடிமக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அல்லது எங்கு சென்றாலும் நிதானமாகவும் பாதுகாப்பாகவும் செல்லக்கூடிய இடங்களுக்கு செல்ல முடியாவிட்டால் மேற்கண்ட எண்ணான one four five six seven என்ற எண்ணை தொடர்பு கொண்டு கூறினால் நமக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் ஒரு பெரிய வழிகாட்டியாக உயிருக்கு பாதுகாப்பாக அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் மத்திய அரசு இந்த வசதியை செய்துள்ளது. இந்த சேவை மையம் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை மூத்த குடிமக்களின் குறை குறை தீர்க்கும் மையமாக உள்ளது. ஆகவே எந்த வேலைக்கும் எந்த அச்சமும் இன்றி நம்முடன் எப்பொழுதும் ஒரு உதவியாளர் இருப்பது போல் இந்த மத்திய அரசின் சேவை எண் one four five six seven செயல்படுகிறது. நன்றி, வணக்கம்.